நேயர்களே, தமிழக தேர்தல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வரும் நிலையில் அந்த சூட்டை நேரடியாக எதிர்கொள்ளும் வேட்பாளர்கள் மனநிலை தேர்தல் முடியும் வரை திக் திக் என இருக்கும். அந்த வகையில் வடசென்னை மாவட்ட திமுக வேட்பாளர் கிரிராஜன் மனநிலை அறியும் விதமாக அவருடன் ஒரு நாளை செலவிட்டு எமது செய்தியாளர் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை சார்பில் அவங்கள வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இந்த மக்களை எந்த வாக்குறுதியை வச்சு வந்து ஓட்டு கேட்க போகிறவங்க, உங்கள் பிரச்சார வியூகங்கள் என்னவா இருக்கும்?
குறிப்பாக வடசென்னையை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அத்தனை இந்த அதிமுக ஆட்சி காலத்தில் முடக்கப்பட்டிருக்கிறது. ஒரு உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் வியாசர்பாடி மேம்பாலம், மூலக்கடை மேம்பாலம், அதற்கு அடுத்தா போல பல்வேறு அடிப்படை பிரச்சனைகளை வந்து இந்த அரசு வந்து சரியாக கையாளாமல் இன்றைக்கு அடிப்படை பிரச்சனைகள் காரணமாக அல்லல் பட்டு கொண்டிருக்கிற மக்களை கண்கூடாக பார்க்கிறோம். தண்ணீர் சரியாக கிடைப்பதில்லை, வருகின்ற தண்ணீரில் கழிவுநீர் கலக்கிறது. இதற்கு அப்பாற்பட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தை கொண்டு வரப்பட்ட மெட்ரோ ரயில் இன்றைக்கு இது இன்றைய தேதி வரை திருவொற்றியூரில் நீட்டிப்பதற்கான எந்த விதமான முயற்சியும் இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படவில்லை. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு வட சென்னையை பொறுத்தவரை போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பல்வேறுபட்ட முயற்சிகளை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. அவற்றை அத்தனையும் முடக்கி போட்டிருக்கிறது இந்த அரசு. நாங்கள் வந்தால் நிச்சயம் வந்து போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக எப்படி எந்தப்பட்ட நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் என்று முன்னுரிமை கொடுத்து எடுப்பேன். அதற்கு பிறகு முடக்கப்பட்டிருக்கிற திட்டங்களை எல்லாம் விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு வருகின்ற அளவுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன்.
அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தல்.
ஆமாம்,
அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் திமுக காங்கிரஸ் கூட்டணி பலமான கூட்டணியாக இருந்தது. அதிமுக சார்பில் வந்து சிபிஎம் சிபிஐ எல்லாம் கூட்டணி அமைச்சாங்க. இப்போ அனைத்து கட்சிகளும் தனித்தனியாக இருக்குது. அது மாதிரி பல்முனை இது போட்டி இருக்கிறதுனால உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அதிமுக ஒரு தனி அணி, அதிமுகவோடு எந்த கூட்டணியும் கிடையாது. திமுகவுடைய இருக்கிற இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, 2 முஸ்லீம் பேர் இயக்கங்கள், புதிய தமிழகம், அதற்கு அப்பாற்பட்டு பல்வேறுபட்ட சிறிய கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கின்றன இன்றைக்கு. அந்த வகையில் அது ஒரு பக்கம் இருந்தாலும் மதவாத சக்திகளுக்கும் மதச்சார்பற்ற சக்திகளுக்கும் நடக்கிற மிகப்பெரிய போட்டியாகவே இந்த தேர்தலை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெயலலிதாவை பொறுத்த வரையிலே இது நாள் வரையிலே 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றால் நான் தான் பிரதமர் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஜெயலலிதா இப்போது என்ன சொல்கிறார் என்றால், நான் அடுத்து வருகின்ற ஆட்சியில் அங்கம் வகிப்போம் என்று சொல்கிறார் என்றால் நிச்சயம் அவர் மோடியினுடைய அமைச்சர்களை அங்கம் வகிப்பதற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இதன் காரணமாக சிறுபான்மையருக்கும் முஸ்லீமாக இருப்பவர்கள் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மிகப்பெரிய பாதகத்தை ஜெயலலிதா எதிர்காலத்தை செய்வார் என்ற எண்ணம் இப்போதே உருவாகிவிட்டது. இதை தெளிவாக மக்களிடத்திலே கூறி எதிர்காலத்திலே இந்த சக்தியை முறியடிக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற அந்த அணியும் தமிழகத்திலே உறுதியான அணி கிடையாது, மதச்சார்பற்ற அணி கிடையாது என்பதை மக்கள் மன்றத்திலே தெளிவாக செல்லும்படி எடுத்துரைப்போம்.
அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக திமுக சார்பில் தான் சிட்டிங் எம்பி, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் சிட்டிங் எம்பி தான் இருக்காங்க.
சிறப்பு நிதியை கொண்டு வருவேன்னு இப்போ சொல்கிறீங்க. கடந்த 10 ஆண்டுகளாக என்ன இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எம்பிக்கள் கொண்டு வந்தாங்க?
பல்வேறுபட்ட பணிகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக தங்க நாற்கர சாலை, நீங்கள் தண்டையார்பேட்டிலேருந்து தொடங்குனீங்கன்னா அங்கேருந்து உடனடியாக 100 அடி சாலைக்கு வந்து தங்க நாற்கர சாலை மூலம் ஜவஹர்லால் நேரு சாலை வந்து அடைவதற்கான திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. மெட்ரோ ரயில் திட்டம் திருவொற்றியூர் ரயிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது. மதுரவாயில் துறைமுகம் பறக்கும் மேம்பால திட்டம் கொண்டு வரப்பட்டிருந்தால், கண்டெய்னர் அத்தனையும் அப்படி போயிருந்தால் ராயபுரத்திலையும் தண்டையார்பேட்டிலையும் போக்குவரத்து நெரிசல் நிச்சயம் குறைந்திருக்கும். அதை அந்த அரசாங்கம் முடக்கி போட்டுவிட்டது. வடசென்னை மக்களுக்கு என்னென்ன தேவைகள் வேண்டும், வணிகர் முதல் ஆரம்பித்து தொழிலாளர் முதல் ஆரம்பித்து மத்திய அரசு ஊழியருக்கு பென்ஷன் திட்டம் முதல் ஆரம்பித்து பல்வேறுபட்ட திட்டங்களை இன்றைக்கு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். அந்த தேர்தல் அறிக்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் கதாநாயகனாக திகழும். அந்த தேர்தல் அறிக்கையில் கலைஞர் அவர்களும் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன கூறியிருக்காரோ அதை மக்கள் மன்றத்தில் வைத்து நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 40க்கு 40 இடங்களை வெற்றி பெறும். அதில் வட என்று குறித்து வைத்துக் கொள் என்று கூறிக்கொள்கிறேன்.